பொக்கக் குடிலில் புகுதாவகை புண்ட ரீகத்தினும் செக்கச் சிவந்த கழல்வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்கு தரிபட்டு எரிபட்டு உதிரம் குமுகு என கக்கக் கிரி உருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே. இந்த பாடலின் பொருள், கடலானது வற்றுமாறும் மாமரமாகி நின்ற சூரன் இரு பிளவாக எரியப்பட்டு குமு குமுவென இரத்தத்தை கக்குமாறும் மலையை ஊடுருவுமாறும் பிரகாசிக்கும் வேலை செலுத்திய காவலனே, பொய்யாகிய இந்த சரீர குடிலில் நான் மீண்டும் புகாதபடி செந்தாமரை மலரினும் மிக சிவந்து திருவடி வீட்டை எனக்கு தந்தருள்வீர். இந்த பாடல்ல வந்து அருணகிரிநாதர் என்ன சொல்றார் பார்க்கலாமா? அதாவது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த சூரன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த போர் புரியும் போது முருகனோட கடல் அளவுக்கு ஒரு பெரிய மாமரமாய் நின்ட்டார். முருகன் என்ன பண்ணாரு, அப்படியே அவரோட வேலை செலுத்தி என்ன பண்ணாரு, ஒன்று வந்து சேவலாகவும் இன்னொன்று மயிலாகவும் மாத்திட்டார். நம்ம முருகனுக்கு வந்து 3 மயில் இருக்கும்னு பார்த்தோம் இல்லைங்களா. இந்த அசுர மயில் வந்து இந்த அசுரனோட தான், இவர் தான் அந்த மயில், சரிங்களா. அவ்வளவு வந்து ஸ்ட்ராங்கா அவர் கை வச்சிருக்க வேலை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்னா, அந்த வேலை வச்சிருக்க முருகன் அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லானவர் இல்லைங்களா. அந்த பவர்ஃபுல்லான முருகன் கிட்ட நம்ம அருணகிரிநாதர் என்ன கேட்குறேன்னா, அப்பா நான் திரும்பி பிறந்துடக்கூடாது, சரிங்களா, இந்த திருப்பி இந்த உடம்புல பூந்து படாத பாடுபட்டுலாம் எதுவும் பண்ணிடக்கூடாது. இன்னும் அருணகிரிநாதர் வந்து உயிரோட இருக்கார், சரிங்களா. ஆனா வந்து அவர் வந்து ஆத்மாவாக இருக்கின்றார், ஆன்மா, அது இறை ஆன்மாவா மாறிட்டார், சரிங்களா. அப்படின்னா நான் வந்து இந்த திருப்பி வந்து இந்த மனித உடல்ல புகாம இறைவனோட, இறைவன்னா யார், நம்ம முருகனோட கால்கள்ல தஞ்சம் புகணும் அப்படின்னு சொல்லி சாமி கேட்கிறார். மிக்க நன்றி.